ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இப்படி சண்டே சர்வீஸில் உட்காந்துருக்கும் போது நான் அண்ணா நகர் ஏஜி சர்ச் போயிட்டு இருந்தேன். நமக்கு நம்ம இதில் போட்டிருக்க அந்த கல்லில் நான் பார்த்தேன், பாஸ்டர் ஆப்ரஹாம் தாமஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அவருக்கே தெரியாது அவருடைய ஆவிக்குரிய தகப்பன் என்று.
அக்கா, இத்தனை நாள் உங்களுக்கு அவர் ஆவிக்குரிய தகப்பன்னு தெரியாம இருந்தது நல்லதுதான்க்கா. இப்போ தெரிஞ்சு ரொம்ப மன கஷ்டப்பட்டுருப்பாரு. ஏன்னா என்னோட விசுவாசிக்கு இப்படி ஒரு தற்பெருமை இருக்கிற நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. சரி அக்கா, வழக்கம் போல அவங்களோட பெருமைகளை வாரி வழங்க போறாங்க மக்களுக்கு இப்போ.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஓரத்தில் அவருடைய மெசேஜை கேட்பேன். அவருடைய மெசேஜ் கேட்கும்போது அழுவேன், சிரிப்பேன். அந்த சபையில எத்தனை பேர் அந்த மெசேஜ் எப்படி கேட்குறாங்கன்னு தெரியாது.
இப்போ அக்கா அவங்கள பற்றி என்ன பெருமையாக பேசுகிறாங்கன்னா, என்ன மாதிரி அங்கே யாரும் அழுவ முடியாது, என்ன மாதிரி யாரும் சிரிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க பெருமையாக காமிச்சிக்கிறாங்க.
எனக்கு ஆண்டவர் அப்படியே பேசுவார். அல்லேலூயா. எழுதி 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 அவர் ஒரு மெசேஜை எழுதுனேன்னா அந்த மெசேஜை அடுத்த வாரம் வரத்துக்குள்ள தியானிச்சு முடிச்சிருப்பேன்.
அக்கா, அப்படி எழுதி எழுதி தியானிச்சு முடிக்கிறதுக்கு பதிலாக ஒழுங்காவே எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா ஆண்டவர் யாருனாச்சும் தெரிஞ்சிருப்பீங்க.
அப்பதான் கர்த்தர் பார்த்தார், அண்ணா நகர் ஏஜி சர்ச்சில் ஓரமா உட்கார வச்சா கூட இவ எனக்காக உண்மையா எழுதி எழுதி தியானிக்கிறாளே, இவளை கொண்டு வந்து மைக் அவ கையில கொடுத்துருவோம்.
அக்கா, ஆண்டவர் வந்து நீங்கள் எழுதி எழுதி தியானிச்சதுனால உங்ககிட்ட மைக்கு கொடுத்துறாரு. இப்போ நீங்கள் மைக்கில் உங்களோட பெருமைகளை பேசினுக்கிறீங்க. இதை இப்போ மக்கள் எழுதின்னு போய் என்னன்னு தியானிக்கிறது? உங்களை மாதிரி பெருமையாக வாழணும், உங்களை மாதிரி பெருமையாக உங்களை பற்றியே பிரசங்கம் பண்ணணும், உங்களை மாதிரியே பெருமையாக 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 உங்களை பற்றி மட்டுமே பேசுகிறீங்களே, இதை நான் எப்படியா எழுதி தியானிக்கிறது? நீங்கள் அதையும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க மக்களுக்கு.
அல்லேலூயா. ஏன்னா அவ கீழே யாரும் அவளை பார்க்காத போது அவள் எனக்கு உண்மையா இருக்கிறாளே.
உங்களுடைய பெருமையான பேச்சை பார்த்து உங்கள் வீட்டுக்காருக்கே சிரிப்பு வருது. அந்த சிரிப்பு இவளுக்குள்ள இவ்வளோ பெருமை இருக்கா அப்படின்றத போல இருக்கு.
நான் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஏசப்பா நான் உங்களை 12 மணிக்கு வந்து பார்த்துடுறேன். ஓடி போய் எல்லா வேலையும் செய்வேன். கட கட கடன்னு குளிப்பேன், கட கடன் ஃப்ரெஷ்அப் ஆகுவேன், கட கடன் பார்ப்பேன் 5 minutes 2 minutes 2 minutes அப்படி.
ஏன்க்கா நீங்கள் 12 மணிக்கு ஆண்டவர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிறீங்கன்னா அந்த 12 மணிக்கு உங்களை வந்து பார்ப்பாரா? இதுக்கு தான்க்கா ஒழுங்காவே தேடிட்டு படிச்சிருந்தீங்கன்னா உண்மையான கடவுள் யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்க. யார் ஒருத்தங்க உண்மையாலுமே தன்னுடைய பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரே என்னுடைய பாவத்துக்காக மரிச்சிங்க, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன்னு மனம் திரும்புகிற அவங்களுக்குள்ள ஆண்டவரே வந்து வாசம் பண்றாரு. அப்பப்போ போயிட்டுனா வரமாட்டாரு. அவங்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவங்கள வழி நடத்துறாரு. இதுதான் வேதத்துல உள்ள சத்தியம். நீங்க உங்களுடைய வேதத்துல இல்லாத ஆண்டவரை அப்பாயின்மெண்ட் கொடுத்து அப்பப்போ மீட் பண்ணுங்க.
எனக்கு ஒரு பெட்ஷீட் இருக்கும், ப்ரே பண்றதுக்குன்னே தனியா ஒரு பெட்ஷீட் வச்சிருப்பேன்.
என்னது ப்ரேயர் பெட்ஷீட்டா? அக்கா, ப்ரேயர் என்ன கேள்விப்பட்டிருக்கோம், ப்ரேயர் கச்சீஃப் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் ப்ரேயர் பெட்ஷீட்னா யூஸ் பண்ணுறீங்களா? எப்படிக்கா யூஸ் பண்ணுவீங்க? இப்போ இந்த இடத்துல வந்திருக்கீங்க, இங்கே ஜெபம் பண்ணா அந்த பெட்ஷீட்டை போட்டு ஜெபம் பண்ணுவீங்களா? ஏன் உங்களோட கடவுள் அந்த பெட்ஷீட் மேலேருந்து ப்ரேயர் பண்ண தான் கேட்பாரா?
ஹாஸ்டல்ல இந்த பெட் இந்த பெட் இப்படி எத்தனை பேருக்கு சுதந்திரமா வீட்டுல ஜெபிக்கிறதுக்கு அறையெல்லாம் இருக்கு இல்லையா? ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடமாவது இருக்கா? எனக்கெல்லாம் ஒரு பெட்டுக்கு ஒரு பெட்டுக்கு இவ்வளவுதான் இடைவேளை, அதுக்குள்ளதான் நான் ஜெபிக்கணும்.
ஓ அக்கா, உங்களோட பெருமைகளை பேசினுக்கிறீங்களா? நான் வந்து ப்ரேயர் பண்ணுறதுன்னு ஒரு பெட்ஷீட் யூஸ் பண்ணுவேன், நான் வந்து சின்ன இடத்துல ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களோட பெருமைகளை பேசினுக்கிறீங்களா? பேசுங்க பேசுங்க.
சத்தம் போட்டு ஜெபிக்க கூடாது, மத்தவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. கை தட்டி பாடக்கூடாது, மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். இப்படிதான் என்னுடைய ஜெப வாழ்க்கை. நான் 6 மணி நேரம் கட்டி எழுப்பினேன். எப்படி
அக்கா, ஒன்றும் உங்களோட ஜெப வாழ்க்கையை 12 மணி நேரம் 24 மணி நேரம்னு நல்லா கட்டி எழுப்புங்கக்கா. அக்கா, அப்படி ஜபத்தில் 6 மணி நேரம் என்னப்படிக்கா கட்டி எழுப்புவீங்க? அப்படியே ஆண்டவர் நம்ம வேந்தத்துக்கு முன்னாடியே நமக்கு என்ன வேணும்னு அவர் தெரியும்னு சொல்லிட்டாரு. தெரிஞ்சு அவர்கிட்ட போய் 6 மணி நேரம் என்ன ஜபிப்பீங்க?
அந்த பெட்ஷீட் எடுப்பேன், விரிப்பேன். எனக்குன்னு ஒரு ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஷால், எனக்குன்னு ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடம், எனக்குன்னு விரிக்கிறதுக்கு ஒரு பெட்ஷீட், ஜெபத்துக்கென்று பிரத்யேகமான துணிகளையே நான் எடுத்து வச்சிருப்பேன். இது பிரேயர் ஷால்,
ஏன்க்கா இதோட நினச்சிட்டீங்க? உங்களோட பெருமைகளை அள்ளி கொட்டுங்க மக்களுக்கு. ப்ரேயர் பண்ணுறதுன்னு ஒரு பேச வச்சுருப்பேன், ப்ரேயர் பண்ணுறதுன்னு ஒரு பேச வச்சுன்னு இருப்பேன், ப்ரேயர் பண்ணுறதுன்னு ஒரு தனியாக ஒரு ஃபேன் வச்சுருப்பேன், ப்ரேயர் டைமில் தண்ணி குடிக்கிறதுக்காக தனியாக ஒரு பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னா தோணுதோ அது கூட எல்லாம் ப்ரேயர் ஒரு வார்த்தை ஆட் பண்ணி ஒன்றும் உங்களோட பெருமையை அள்ளி கொட்டுங்க மக்களுக்கு.
இதை எப்பவுமே போட மாட்டேன். இது பிரேயர் மேட், இதை மற்றதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். இது my prayer place, இது வேற எங்கேயும் எதையும் இந்த இடத்துல செய்ய மாட்டேன். ஒதுக்கி போய் போய் அந்த பெட்ஷீட்டை விரிப்பேன், போய் முட்டி போடுவேன். ஆண்டவரே, இதோ நான் வந்திருக்கிறேன், இதோ நான் வந்திருக்கிறேன்.
அக்கா, ப்ரேயர் மேட்டுனா போட்டுட்டு இதோ வந்திருக்கிறேன் இதோ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீலாம் கர்த்தர் வந்துருவாராக்கா. சூப்பர்க்கா.
கர்த்தர் என்னை அபிஷேகித்துக் கொண்டிருப்பார். நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தைரியமா சொல்றேன், விசுவாசத்தோடு சொல்றேன், அந்த மொத்த ஹாஸ்டல்லையே இன்றைக்கு கர்த்தருக்கென்று இருக்கிறவனா தான்.
அக்கா, மொத்த ஹாஸ்டலில் மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் தான் நம்பர் 1. பெருமைனா பெருமை, உங்களை அடிச்சு யாருமே கிடையாதுக்கா. கர்த்தருக்காக வைராக்கியமாக உங்களோட பெருமைகளை பேசுறீங்க பார்த்தீங்களா, உங்களை கர்த்தர் எங்கேயோ கொண்டு போக போறாருக்கா. வேதத்துல இல்லாத கர்த்தர்.
ஏன் இதை சொல்றேன் தெரியுமா?
அக்கா, நீங்க ஏன் சொல்றீங்க கூட உங்களுக்கு தெரியாது. உங்களோட பெருமைகளை நீங்க மக்கள் காமிக்கணும். நான் இவ்வளோ வைராகியமா வாழ்றேன், நான் ஒரு நீதிமானு, நான் வந்து இப்படி இருந்தேன், நான் வந்து ஆண்டவருக்காக இப்படி வாழ்வேன்.
யாரும் என்னை பார்க்காத போது தேவ சமூகத்துல உட்கார்ந்து அப்பா நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லி கைத்தட்டி பாடி ஆர்ப்பரிக்கிற அந்த ஒரு பெண்ணை, அந்த ஒரு வாலிப பிள்ளையை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார்.
யாருக்கு அந்த வாலிப பெண்ணு? நீங்க தானா?
யூடியூப்ல போய் நம்ம நல்ல விஷயங்களை பார்க்க போனாலே அட்வர்டைஸ்மெண்ட்ன்ற பேர்ல கெட்ட விஷயங்கள் வருது.
அக்கா, மற்றவங்க யூடியூப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதோட நீங்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்களே, அந்த வீடியோவும் யூடியூப்பில் தாங்க வருது.
நான் ஒண்ணு சொல்லுவேன், கர்த்தருடைய பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவருக்கு இருக்கிற ஒரு பெரிய தாராள குணம் என்னன்னா, ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்துல கர்த்தரை தேடுற நீதிமானா இருந்தா போதும், அந்த ஒரு மனுஷன் நிமித்தமா அந்த முழு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்.
அக்கா, இந்த வசனம்னா எங்கக்கா இருக்குது பைபிளில்? ஒருத்தர் ஆண்டவரை தேடினா போதும் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னு ஆண்டவர் அப்படி சொல்லேக்கா. கணவன் மனைவி ரட்சிப்பானா, மனைவி கணவன் ரட்சிப்பாளான்னு சொல்லி கேட்குறாரு. அக்கா, உங்கள் வாயி உங்கள் பெருமைக்கா, நீ எப்படி வேணா உருட்டலாங்க்கா.
உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன். இப்ப இங்கிருந்து நீங்க பஸ் ஏறி போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சர்ச்சை விட்டு வெளியில நடக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஆவியானவரே,
அக்காவை மாதிரி இருக்கணும் வேண்டிங்க. ஆவியானவரே, அக்காவை மாதிரி நாங்கள் பெருமையாக பேசணும், அக்கா மாதிரி பெருமையாக பேசி பேசி பிரபலம் ஆகணும்னு சொல்லி ஆவியானவர்கிட்ட பேசினீங்கன்னா ஆவியானவரே உங்களையும் அக்காவை மாதிரி ஆக்கி ஊற்றுவார்.
இன்னைக்கு அந்த சிஸ்டரை கொண்டு வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க பேசுவீங்கன்னு.
அக்கா, இவ்வளோ நாள் நீங்கள் மக்கள் வந்து ஆண்டவர் கூட பேசுறது சொல்லி கொடுத்துருந்தீங்களா? உங்களோட பெருமையே பேசுன மாதிரி இருந்துச்சேக்கா.
நான் உங்ககிட்ட பேசுறேன், என் கூட திருப்பி பேசுங்கன்னு நீங்க சொல்லி பாருங்க. அப்படிதான் 6 மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்துல போய் நான் உட்கார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் என் கூட பேச ஆரம்பிச்சார்.
கர்த்தரே எப்படி எப்படின்னா பேசிருக்காருன்னு இப்போ அக்கா சொல்ல போகிறாங்க.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அவர் பேச ஆரம்பிச்சுட்டு பேசுறாரு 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 பேசிக்கொண்டே இருக்கிறார். நானும் முழங்கால ஆண்டு ஆரம்பிச்சுட்டே இருந்ததுனால அப்படியே ஆண்டு பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அக்கா, நீங்கள் மட்டும் தான் இப்படி பேசி பேசி உங்களோட பெருமையில பேசுங்கன்னு நினச்சேன். உங்களோட கடவுளும் அப்படிதானக்கா? யாருக்கா அந்த கடவுள்?
கேட்டு முடிச்சு கண்களை திறந்து, அது கூட ஆண்டவர் தான் சொன்னார் என்கிட்ட, okay over over open your eyes அப்படின்னார்.
ஓ, இவ்வளோ நேரம் மக்கள்கிட்ட பெருமையாக பேசின பத்தாதுன்ட்டு ஆண்டவர்கிட்டயே நான் வந்து அவ்வளோ நாள் ஜெபிப்பேன்னு ஆண்டவர்கிட்டே காமிக்கிறீங்க. ஆண்டவர் வந்து எப்போதான் இவன் கண்ணு திறப்பாளோன்னு பார்த்துனே இருந்து போதும் போதும் கண்ணு திற அப்படின்னு சொன்னாங்க.
ஓபன் பண்ணி பார்த்தா 5 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. எத்தனை மணி நேரம்?
என்னால 10 நிமிஷம் கூட ஜெபிக்க முடியலக்கா.
அக்கா 5 மணி நேரம் என்னன்னு ஜெபிப்பீங்க? சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருப்பீங்க. ஏன் உங்களோட ஆண்டவர் காது கேட்காதோ? உங்களோட ஆண்டவர் ஒரு வேளை பார்க்காலோ? அங்கே எலியான சொல்லுவாரே, உங்களோட ஆண்டவன் தூங்கின்னு இருப்பான், உங்களோட கடவுள் வந்து காது கேட்காது போல, நல்லா சத்தமாக கூடுங்கன்ட்டு. அதனால அந்த பாகால கூப்பிட்டுங்கிறீங்களோ?
உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? யாருடைய ஜெபம் நம்ம ஜெபிக்க வாய்களை திறந்து அங்க பரலோகம் அசையணும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படி ஒரு ஜெபம் ஜெபிக்கணும்னு ஆசை? உங்கள் உதடுகள் இங்க அசையும் பொழுது அங்க பரலோகம் அசையணும். ஆண்டவர் என்ன பண்ணுவார்? என்ன அசையணும்? பரலோகம் அசையணும் என்ன அர்த்தம்? ஆண்டவர் கூப்பிடுவார் தேவதூதர்கள்,
அக்கா சூப்பராக சொல்லி தரீங்க, ஒன்று சொல்லித்தாங்க சார்.
அங்க பாரு என் மக ஜெபிச்சுட்டு இருக்கா, போ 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 அப்படின்னு நமக்காக அனுப்பி வைப்பார். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன் நீங்க ஆராதிக்கிற தேவன் தெரியுமா? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் அவர் நம் நடுவில் இருக்கிறார்.
அக்கா ஒன்றும் கடவுள் வந்து நம்மளோட மத்தியில் நம்மளோட நடுவில் இருக்காருன்னு சொல்லி உருட்டிருந்தீங்களாக்கா? அக்கா ஆண்டவரே இந்த உலகத்தில் வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரிச்சு 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிறாரு, திரும்ப வரப்போறோம்னு சொல்லியிருக்காருக்கா. இப்போ நம்மளுக்குள்ள வந்து வாசம் பண்ணியிருக்காரு. அவர் இந்த உலகத்துல வந்து சிலுவையில மரிச்சதே மனுஷனுக்குள்ள வந்து அவர் வாசம் பண்ணி அவங்கள வழி நடத்தணும், அதுக்காக தாங்க வந்தாரு. அதையே மறைச்சிட்டு ஒன்றும் கடவுள் வந்து அவர் கூப்பிட்டா வருவார், அவர் கூப்பிட்டா நம்ம மத்தியில் வந்து நிற்பாரு இப்படின்னு சொல்லி உருட்டுறீங்களே, வேதத்தினா முன்ன பின்ன அடிச்சு படிச்சதே கிடையாதா? அக்கா அவங்களோட பெருமையை காட்டுறதுக்காக நான் கூப்பிட்டா கரெக்டாக வருவார், என்கிட்ட பேசுவார், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம், நான் அவரோட பயங்கரமாக ஜெபிப்பேன், அவர் என்னை ஸ்டாப் பண்ணுவார், இந்த மாதிரினா அவங்கள பற்றி பெருமையாக பேசுறதுக்காக வேதத்தை புரட்டி அவங்க பெரிய ஊழியக்காரன்னு காமிச்சுன்னுக்குறாங்க. அவங்கள நம்பி ஏமாந்து போகாமல் ஒழுங்காக பைபிள் எடுத்து படித்து ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுங்க. பாய்.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.